கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் பரவாயில்லையாக இருக்கும்னு தான் சொல்ல வேண்டும். இந்த வார கிரக நிலவரங்கள் வழிவகை செய்கின்றன என்றே சொல்லலாம். அதாவது உடல்நலத்திலே காணப்பட்டு வந்திருந்த தொந்தரவுகள், குறைபாடுகள், பிரச்சனைகள் முற்றிலுமாக நிவர்த்தி அடைந்து நல்ல குணமடைந்து ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ரொம்ப நாளாக கை கெட்டினது வாய் கெட்டாமலே போனதெல்லாம் இந்த வாரத்திலே கைக்கு, அதாவது வாய்க்கு எட்டிடும்னே தான் சொல்ல இடம் இருக்கிறது. மற்றும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் சலுகைகள், உதவிகள் கிடைப்பதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் வீண் அலைச்சல் தெரிச்சல்கள் சற்று கூடுதலாக இருந்தாலும் அவ்வளவும் வருமானத்துக்கு வழி என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் வரவேண்டிய பணம், வராமல் இருக்கிற பணம், பழைய பாக்கிகள் எதுவாக இருந்தாலும் எல்லாமே உங்களை தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். மொத்தத்திலே இந்த வாரம் பரவாயில்லை என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. 24, 25, 26 3 நாட்கள் சந்திராசிரம நாட்கள் ஆகும். 29, 30 2 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும்.